வணக்கம் அரியலூரில் பிரித்தியங்கரா தேவிக்கு ஆ ஆவணி அமாவாசையை முன்னிட்டு மிளகாய் சண்டியாகவும் நடைபெற்றது இனி விரிவான அரியலூர் மாவட்டம் பொய்யாதநல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ளது சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயம் இந்த ஆலயத்தில் அமாவாசை அன்று சண்டியாக நடைபெறுவது வழக்கம் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு பிரித்தியங்கரா தேவிக்கு சிறப்பு மிளகாய் சண்டியாகவும் நடைபெற்றது யாகத்தில் மூட்டை மூட்டையாக மிளகாய் பக்தர்கள் வேண்டுதலின் பெயரில் யாகத்தில் போட்டனர் பின்னர் மா பலா வாழை மாதுளை திராட்சை உள்ளிட்ட பல்வேறு வகையான பழங்கள் மற்றும் பல்வேறு நூற்றி எட்டு வகையான மூலிகைகள் சேலைகள் யாகத்தில் இட்டனர் பின்னர் யாகத்தில் வைக்கப்பட்டிருந்த குண்டகங்களில் இருந்து புனித நீரானது பிரித்தியங்கரா தேவிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது தொடர்ந்து சிறப்பு ஆராதனையும் நடைபெற்றது யாகத்தில் கன்னியாகுமரி சென்னை பெரம்பலூர் மதுரை கடலூர் தஞ்சாவூர் சேலம் திருச்சிராப்பள்ளி கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர் தீபாரதனைக்கு முன்பு அம்மனை ஊஞ்சலில் வைத்து தாளாற்றல் பாடப்பட்டது கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆனந்தனம் வழங்கப்பட்டது டிஎம் செய்தளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தி எஸ்பி ரவிச்சந்திரன் スパスパスパスパス。<laughs>